Hello friends, Siragadikka Aasai இன்றைய எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான காமெடி கலாட்டா எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். ஒரு பக்கத்து மீனாவின் சாதனைகள், இன்னொரு பக்கத்து விஜயாவின் வைத்தெரிச்சல்கள் தான் இன்றைக்கான எபிசோட்டாக இருந்துச்சு. இப்போ மீனா வந்து அந்த ஆர்டரை நல்லபடியாக செய்யக்கூடாதுன்னு சொல்லி விஜயா கையை வலிக்குதுன்னு சொல்லிட்டு மீனாவை அப்படியே பிடிச்சி வச்சுக்கிறாங்க. அது இதுன்னு சொல்லி தொடர்ந்து வேலை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அங்கே முத்து மண்டபத்திலேருந்து மீனாவுக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோம்னா விஜயாவுக்கு இந்த மாதிரி இருக்குங்கிற விஷயத்த சொன்னதுமே நான் வீடியோ காலில் வரேன், அதெல்லாம் நீங்கள் செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே நம்ம எல்லாம் ப்ரொமோவில் பார்த்த மாதிரி வீடியோ கால்லே எல்லா வேலையும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மாற்றி மாற்றி அங்கே முத்து அவங்க கூட இருக்காங்க, சீதா எல்லாரும் அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாம் சேர்ந்து அந்த வேலையை செய்கிறாங்க. இங்கே விஜயா பார்த்தோம் அப்படின்னா சுடு தண்ணி ஒத்தரம் கூட ஐஸ் ஒத்தரம் கூட சூப் எடுத்துருவா அப்படி இப்படின்னு சொல்லி தொடர்ந்து மீனா கிட்ட வேலை வாங்கிட்டே இருக்காங்க. மீனா இடையில இடையில வீடியோ கால் பேசி அவங்கள்ட்ட அந்த வேலையும் வாங்கிட்டே இருக்காங்க. ரொம்ப சூப்பராக அவங்களும் அந்த வேலையை அங்கே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. மீனாவும் இதை வீடியோ காலில் அப்படியே சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இங்கே பார்த்தா விஜயா வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. நம்ம மீனாவை எங்கேயும் விடல, எல்லா வேலையும் கரெக்டாக வாங்கிட்டு இங்கேயே உட்கார வச்சிருக்கோம், அதனால் வந்து அந்த ஆர்டர் கையை விட்டு போயிருன்னு இவங்க ஒரு பக்கத்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அந்த பக்கத்து மீனா வந்து முத்துக்கு ஃபோன் பண்ணி வீடியோ காலில் பேசி ஆர்டர்லாம் நல்லபடியாக முடிச்சு அந்த மேடையெல்லாம் பார்த்து ரசிக்கிறாங்க. எல்லாமே நல்லபடியாக முடிஞ்சிருது. இப்போ பார்த்தோம் அப்படின்னா விஜயா ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க. அந்த நேரத்தில் பார்த்தா சிந்தாமணிக்கு ஒரு ஃபோன் வருது. அவங்க அங்கே நல்லபடியாக அந்த வேலைலாம் முடிஞ்சிச்சுங்கிற விஷயத்தை கேள்விப்பட்டதுமே இப்போ விஜயாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. விஜயா அப்படியே அதிர்ச்சியாக இந்த விஷயத்தை சந்தோஷமாக சொல்கிறாங்க. ஆனால் அதெல்லாம் நல்லபடியாக முடிஞ்சிருச்சு, வீடியோ காலில் பேசி எல்லாம் செஞ்சுட்டாங்க உங்கள் மருமக அப்படிங்கிற விஷயத்த சொன்னமே விஜயாக்கும் அதிர்ச்சி, அந்த பக்கத்து சிந்தாமணியும் அப்படியே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. இப்போ இவங்களாம் இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிற விஷயத்தை பார்த்தோம்னா வெளியில் கதவுக்கு அந்தாண்ட இருந்து மீனா கேட்டுறாங்க, ரொம்பவுமே வருத்தப்படுறாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ரவியோட ஹோட்டலில் அந்த நேத்து இருக்காங்கல்ல, அவங்க வந்து புதுசாக ஒரு ஆள் வேலைக்கு வேணும்னு சொல்லி எல்லாத்தையும் இன்டர்வியூ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. காலில் வேறு அடிபட்டு அவங்களுக்கு. அந்த நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா ரவிக்கு வந்து அங்கே வரவங்களாம் 50,000 சம்பளம் கேட்கும்போது ரவிக்கு கம்மியான சம்பளம் தானே, நிறையா சம்பளம் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் நியூத்தி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ எல்லாரும் வேலைக்கு வந்துட்டு வந்துட்டு போயிட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தா சுருதி வராங்க. நான் அந்த வேலைக்கு வரேன், ஏன்னா ரவி கூட இங்கே நான் இருந்தேன்னா எனக்கு சந்தோஷமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது முதல்ல அந்த நேத்து வேணான்னு சொன்னாலும் அதுக்கப்புறம் சுருதி சொல்லி அவங்கள வந்து சமாதானப்படுத்தி அந்த வேலைக்கு சேர்ந்துடுறாங்க. இப்போ இந்த விஷயத்தை ரவிக்கிட்டையும் வந்து சொல்கிறாங்க. ரவி முதல்ல அப்படி இப்படின்னு முழு யோசிச்சாலும் அதுக்கப்புறம் அவரும் சந்தோஷமாயிடுறாரு. மொத்தத்தில் ரவி கூட ஹோட்டலில் இப்போ சுருதி வேலை செய்ய போகிறாங்க. நீத்துக்கும் அதில் சந்தோஷம் தான். இவங்க ரெண்டு பேரும் ரொம்பவுமே ஃபன்னாக ஒரு மாதிரி ஜாலியாக சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தா இன்ட்ரெஸ்டிங்காக இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. கதை அப்படியே ஒரு மாதிரி ஸ்லோவாக மூவ் ஆகி கொண்டு போய்கிட்டு இருந்தாலும் இன்றைக்கான எபிசோட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு மாதிரி ஜாலியான எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். பார்க்கலாம் அடுத்து எந்த ட்ராக்கை உள்ளே கொண்டு வராங்க. ஏற்கனவே ப்ரொமோவில் காட்டின விஷயத்தை நாளைக்கான எபிசோடில் கொண்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.